வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் தடைகளை தகர்த்தெறியும் ஆறுமுகன் வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆறுமுகனை நீங்கள் 6 நாட்கள் இப்படி வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் என்றுமே ஏறுமுகம்தான். வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் வெற்றி என்பதே சிலருக்கு கிடைக்காது. எதை தொட்டாலும் தடைகள், எதை தொட்டாலும் தோல்வி, எதை தொட்டாலும் பிரச்சனை. இப்படிப்பட்டவர்களுக்கு உடனடியாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் ஆறுமுகனின் பாதங்களை பற்றி கொள்வதுதான் ஒரே வழி. ஏனென்றால் வெற்றி கடவுள் முருகன்தான். உங்களது வாழ்க்கையில் வெற்றிகள் குவிய வேண்டுமென்றால், தடை கற்களை படிக்கற்களாக மாற்ற வேண்டுமென்றால் 6 நாட்கள் ஆறுமுகனை நினைத்து இந்த வழிபாட்டை முழு மனதோடு செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் 6 முகங்களை கொண்ட முருகப்பெருமானின் திருவுருவப்படம் இருந்தால் அந்த திருவுருவப்படத்தின் முன்பாக இந்த வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஆறுமுகம் கொண்ட முருகனின் திருவுருவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, உங்கள் வீட்டில் இருக்கும் முருகனின் திருவுருவ படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்வதில் தவறு ஒன்றும் கிடையாது. 6 மண்ணகல் தீபத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட வேண்டும். 6 வகையான புஷ்பங்களை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அதாவது மல்லி, முல்லை, துளசி, அரளிப்பூ, செம்பருத்தி, சாமந்தி, வில்வம். இந்த புஷ்பங்கள் கிடைத்தால் பூஜை மேலும் சிறப்படையும். ஆறுமுகனுக்கு நெய்வேத்திய படைப்பதற்கு 6 பழங்கள் கட்டாயம் தேவை. 6 பழமும் 6 வகையாக இருப்பது சிறப்பு. எல்லா பொருட்களையும் ஒரு தாம்பாளத்தட்டில் தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பூஜையை தொடங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு உள்ள தடங்கல்களை முருகப்பெருமானிடம் மனதார சொல்லி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இப்பொழுது பூஜையை தொடங்கலாம். முதல் முகமான முருகப்பெருமானின் முகத்தை வேண்டிக் கொண்டு மல்லி அல்லது முல்லை பூவை உங்கள் கைகளால் எடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் இரண்டாவது முகமான வாமதேவ முகத்தை நினைத்து கொண்டு துளசி இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் மூன்றாவது முகம் அகோர முகம். மூன்றாவது முகத்திற்கு அரளி பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நான்காவது முகமான தத்புருஷ முகத்திற்கு செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூக்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பானது. ஐந்தாவது முகமான சிவமுகத்திற்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆறாவது முகமான அதோ முகத்திற்கு கையில் வைத்திருக்கும் அனைத்து பூவையும் முருகப்பெருமானின் பாதத்தில் போட்டு அர்ச்சனையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு முகத்தை நினைத்து ஒவ்வொரு முறை அர்ச்சனை செய்யும் போதும் 11 முறை ஓம் muruga சரணம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு முருகப்பெருமானின் 6 முகத்தினுடைய பெயரை எல்லாம் சொல்ல முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. முதல் முகம் என்று உச்சரித்துவிட்டு முதலில் சொல்லப்பட்டிருக்கும் பூவை முருகப்பெருமானின் பாதங்களில் போட்டு ஓம் muruga சரணம் muruga சரணம் என்று 11 முறை உச்சரியுங்கள். இரண்டாவது முகம் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கும் துளசி இலைகளை போட்டு 11 முறை ஓம் muruga சரணம் என்ற மந்திரத்தை உச்சரித்தால் போதும். இவ்வாறு உங்களது பூஜையை இதே முறைப்படி 6 நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். எப்படிப்பட்ட தடையும் இருந்தாலும் காணாமல் போய்விடும். முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த பூஜை முறையை செய்து பாருங்கள். நிச்சயமாக பலன் கிடைக்கும்.
மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.